Hi friends, welcome to T N P S C Maths sir. ஆங்கில எழுத்துக்களில் இடது பக்கத்திலிருந்து ஆறாவது எழுத்துக்கும் இடது பக்கத்திலிருந்து பதினாலாவது எழுத்துக்கும் நடுவில் உள்ள எழுத்து அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து லெஃப்ட் சைட்லேருந்து சிக்ஸ்த்து நம்பர், அதாவது ஏ டு இசட் வரைக்கும் எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு லெஃப்ட் சைட்லேருந்து சிக்ஸ்த் நம்பர் என்ன இருக்கும், அதாவது நிறைய பேர் வந்து இசட்லேருந்து லெஃப்ட்டுன்னு எழுதுவீங்க. உங்களுக்கு எது லெஃப்ட்டோ அதுதான் லெஃப்ட்டு. அதாவது ஏ வந்து இந்த சைட்லேருந்து தானே இருக்குது, உங்கள் லெஃப்ட் சைட்லேருந்து தான் இருக்குது. அதுலேருந்து லெஃப்ட் சைட்லேருந்து எஃப் தான் சிக்ஸு வருது. அப்போ எஃப் சிக்ஸு வரும்போது அடுத்தது பதினாலாவது எழுத்து சொல்லியிருக்காங்க. பதினாலாவது எழுத்து என்ன வருது? என் வருது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் எத்தனை எழுத்து இருக்குது? ஏழு எழுத்து இருக்குது. ஏழுனா நாலாவது எழுத்து தான் வரும் நடுவில் எழுத்துனா. அப்போ ஜிஹெச்ஐஜே தான் இதோட நடு எழுத்துன்னு வருது. இதை வந்து நீங்கள் மாற்றி போட்டுறாதீங்க. லெஃப்ட் சைடு உங்கள் லெஃப்ட் சைடு தான், உங்கள் ரைட் சைடு வந்து லெஃப்டாக எடுத்துக்காதீங்க. நெக்ஸ்ட் கொஷின்னு, பதிமூன்றாவது பிபனோசி வரிசை எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஃபிபனோசி நம்பர்லாம் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகும், அதாவது ஜீரோ ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதாவது அடுத்தடுத்த எண்ணு வந்து ப்ளஸ் ஆகிட்டே போகும். ஜீரோ ப்ளஸ் ஒன் ஒன்று, ஒன் ப்ளஸ் ஒன்று டூ, டூ ப்ளஸ் ஒன்று த்ரீ, த்ரீ ப்ளஸ் டூ. அதாவது இதுக்கு முன்னாடி இருக்க எழுத்தோட நம்பரோட ப்ளஸ் பண்ணணும். இப்போ five plus three eight, eight plus five thirteen, thirteen plus eight twenty one, twenty one plus thirteen thirty four, thirty four plus twenty one fifty five, fifty five plus thirty four eighty nine, eighty nine plus fifty five one forty four, one forty four plus eighty nine two thirty three. பதிமூணாவது நம்பர் கேட்டிருக்கிறதுனால இது பதிமூணாவது நம்பர் வந்து இரநூத்தி முப்பத்தி மூணு வருது. அதுதான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.